Hi மகா, நம்ம மீடியால காக்கும் கரங்கள் குரூப்பை வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ராஜு ரெண்டு வாரம் மாட்டு ஒரு சிலரை வந்து தூண்டி விட்டு ஃபேக் ஐடி போட வைக்கிறது, அதுல வீடியோ போட வைக்கிறது. இவர் வந்து இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு இவர் வந்து நடைப்பயிற்சியில இருக்கிறாரு.
அடங்கொம்மால ஏண்டா?
கொலை செய்யறதுல இருந்து தக்கல. ராஜுனே, அது எப்படின்னு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம அக்காளை விட்டுட்டு இன்னொரு அக்காளை தேடி சேலத்துக்கு போயிருக்கா. அங்க போய் உனக்கு அடிச்சு ரெண்டு பல்ல கலத்தி விட்டுருக்கானுவ, அதுக்கடுத்து முட்டை அடிச்சு உடச்சு விட்டுருக்கானுவ, கண்ணு எம்மையை அடிச்சு கலக்கி விட்டுருக்கானுவ. இதெல்லாம் பண்ணிட்டு நீ வந்து மீடியால வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொல்லியிருக்கா அண்ணே. ஆ, அது எப்படிண்ணே நீ கார்ல போன நீ பைக்ல போய் அங்க போய் ஆக்சிடென்ட் ஆகுனா? ஆ சே, தம்பி தம்பின்னு சொல்றானே. கன்னியாகுமரியில இருந்து சேலத்துல போய் ஆஹ் அங்க ஒரு அக்காளை பார்க்க போய் அடிபட்டு அங்க மன்னிப்பு கேட்டு இனி நான் இதே மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லி ஆஹ் மன்னிப்பு கேட்டு வந்திருக்க பாரு. ச்சே, கேவலமா இருக்குண்ணே. கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து இந்த கேரளாக்குள்ள போய் இந்த மாதிரி வேண்டாம் வேலையில பண்ணாதண்ணே. இந்த கா இந்த ராஜு, இந்த குட்டி குஞ்சா ரெஜின், இவனை ரெண்டு பேரும் அடுத்தவங்களை தூண்டி விட்டு ஃபேக் ஐடி போட வைக்கிறது, வீடியோ போட வைக்கிறது. அந்த ரத்னா அவ அந்த எவிடன்ஸும் வந்தாச்சு. ராஜு சரியா, நீ போட சொன்னது ஃபேக் ஐடி போட்டு அவ மாட்டிக்கிட்டா. அதுக்கு இந்த அன்பு திருப்பூர் இந்த நாய் பரதேசி நாய் யாரு ரூபா கொடுத்தாலும் சரி குவார்டர் குடிக்க ஜிபே பண்ணி விட்டாலும் அவங்களுக்கு வீடியோ போடும். ஆஹ் அது எப்படி இல்ல குட்டி குஞ்சா நீ போட்ட வீடியோ ஆஹ் அவனுக்கு கைக்கு போச்சு, நீ போட்டுட்டு அடுத்த நாளே டிலீட் பண்ணிட்டா. அந்த வீடியோ எப்படி அன்பு திருப்பூர் கையில போச்சு? ஆஹ் இதை நீங்க ரெண்டும் தூண்டி விட்டு தானே ஆஹ் காசு கொடுத்து. இந்த குட்டி குஞ்சா ரெஜின் காதல் மண்ணை ரெண்டு வாரம் முன்னாடி இந்த பரதேசி நாய் குமாரசாமி அண்ணனுக்கு கால் பண்ணி மகேஷ் அண்ணனை வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லுங்க, எனக்கு கேவலமா இருக்கு, வீடியோ எடுக்க சொல்லுங்க. அந்த நேரத்துல கூட நானூறு ரூபா வாங்கியிருக்கால ஜிபேல, வாங்கிட்டு அதை கொடுக்கல இந்த பரதேசி நாய். ஆஹ் குட்டி குஞ்சா அங்க வந்து வெயிட்டிங், என்னெல்லாம் வெயிட்டிங்கு, வாழை எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கா. பொட்டை பிளாக் எடுத்துட்டு வா, ஐடிலையும் சரி ஃபோன் நம்பர்லயும் சரி எல்லாத்துலயும் பிளாக் பண்ணி வச்சிருக்கா. இந்த குட்டி குஞ்சா ராஜு இவனை ரெண்டு வாரம் அங்க ஃபேக் ஐடிகளையும் அங்க நாங்க கமாண்ட்ல சண்டை போட்டு கிடக்குறோம். இங்க ஒருத்தன் நடப்பயிற்சி, அதுக்கடுத்து ஒருத்தன் வந்து விடமாட்டேன் வீரனை போட்டுட்டு குட்டி கஞ்சானுங்க எடிட் வீடியோ பார்த்தா இந்த ஷேர் சாட்ல இருந்து எடுத்து ஒட்ட வச்சு. ஆ காதல் மன்னா இல்ல நீ எத்தனை பேர்கிட்ட ரூபா வாங்கியிருக்கான்னு நீ டேய் ரெஜின் குட்டி குஞ்சா நீ எத்தனை பேர்கிட்ட ரூபா வாங்கியிருக்கா, அது எல்லா டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்கு. ஒரு நாள் அடிச்சு விட போறேன் பாத்துக்க. ஊரை ஏமாத்தி தெரியக்கூடிய இந்த பொட்டைகளுக்கு வீடியோ போட்ட உடனே அதுல போய் கமெண்ட் பண்றீங்களே, நீங்க எல்லாம் நல்லா வருவீங்கடா. ஆ இந்த பொட்டை பயிலுவ எல்லா நம்பர்ல இருந்து ஐடியில இருந்து எல்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டு அங்க ஒருத்தரையா தூண்டி விட்டு வீடியோ போட வச்சுட்டு இருக்கானுவ. அதுல போய் அவனை போடக்கூடிய வீடியோல கமெண்ட்ஸ் பண்றீங்க நீங்க. அந்த லிஸ்ட் என்கிட்ட இருக்குது, யாரெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. சரியா? சரி மகா, இந்த ஊரை ஏமாத்திட்டு தெரியக்கூடிய இந்த ஃப்ராடு பயலுகளுக்கு இந்த நாய்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க மகா வீடியோவை.